மாணவிகளே, அடுத்ததான் நாம் பார்க்க வேண்டியது அதிகார பங்களிப்பின் குணாதிசயங்கள் அல்லது பண்புகள். அதிகார பங்களிப்பின் குணாதிசயங்கள் அல்லது பண்புகள். இது உனக்கு ஒரு 5 பாயிண்ட் மட்டும் இருக்கும். இது உனக்கு ஒரு 3 5 மார்க் கொஸ்டினுக்கு வரலாம். 5 மார்க் கொஸ்டினுக்கு வரலாம். அதிகார பங்களிப்பின் குணாதிசயங்கள் அல்லது பண்புகள். இதில் ஃபர்ஸ்ட் பாயிண்டில் என்ன கொடுத்துருக்கோன்னு சொன்னால், அதிகார பங்களிப்புனா உனக்கு தெரியும், மேலாளர் தன்னுடைய கீழ்ப்பணியாளரிடம் அல்லது துணை பணியாளர் அதிகாரத்தை முறையாக அளிக்கும்போது தான். எப்போ அவர் முறையாகன்னு சொல்லும்போது எழுத்து மூலம் அளிக்கிறது தான் ஆக்சுவலாக முறையான அதிகார ஒப்படைத்தல். சரியா? இப்போ பொறுப்பும் இப்போ பாரு, நான் ஸ்கூலுக்கு வரலையா, விஜய் மிஸ் அத்தனை வேலையும் பார்த்துட்றாங்க. இது அதிகாரப்பூர்வமாக 12Jக்கு நியமிக்கப்பட்ட டியூட்டர். புரியுதா? எனவே ஒரு மேலாளர் தன்னுடைய கீழ் பணியாளர்களிடம் அதிகாரத்தை முறையாக ஒப்படைக்கும் போது தான் அந்த அதிகார பங்களிப்பு முற்றிலும் நிறைவு பெறுகிறது. எனவே அதிகாரத்தை முறையாக அளிக்கும் போதுதான் அதிகார பங்களிப்பு நிறைவேற்றுகிறது. எனவே என்ன சொன்னால் முறையாக அளிக்கப்பட வேண்டும். சரியா? அடுத்து செகண்ட் பாயிண்ட்ல என்ன கொடுத்துருக்கோம்னா, ஆக்கப்பூர்வமாக முடிவெடுக்க வேண்டும் என்று தெளிவாக தெரிந்திருக்கும் போது தான் கொடுக்குறோன்னு கொடுத்துருக்கோம். ஏன் அப்படின்னு சொல்லும்போது, எப்பொழுதுமே மேலாளர் தனக்கு கீழே இருந்து அதிகாரத்தை கொடுத்துட்டு தான் இருங்க. அந்த அதிகாரத்தை பகிர்ந்து கொடுப்பதனுடைய நோக்கம் என்ன? ஆக்கப்பூர்வமாக நம்ம முடிவெடுக்கணும். எந்த வேலையை யார்கிட்ட கொடுத்தா அவங்க சரியாக முடிப்பாங்க என்று தெரிந்து நான் பகிர்ந்து கொடுக்கும் பொழுது தான் எனக்கு என்ன செய்யணும்னா அதிகார பங்களிப்பு. இப்போ பாரு, கிளாஸில் டிசிப்ளின் கவனிக்கிறதுக்கு வேணும் இல்லையா? கிளாஸ் ரூம் க்ளீனிங் பார்க்குறதுக்கு ஒரு லீடர் வேணும். இப்படி அதுக்கப்புறம் அக்கௌண்டன்ஸ் நல்லா சொல்லணும்னா இப்படி குரூப் லீடர் வைக்கிறோம். அந்த இப்படி லீடர்ஸ் நான் வைக்கும் பொழுது அந்த அதிகாரத்தை கொடுக்குறோம் பிள்ளைங்க கையில். இந்த பிள்ளைங்க கையில் கொடுக்கும் பொழுது இந்த பிள்ளைங்க சரியான முறையில் அதை செஞ்சுருக்கணும். கிளாஸ் ரூம் சரியாக பெருக்கிருக்காங்களான்னு அவர் ரொட்டீனை பார்க்கணும், எந்த பெஞ்சு பெருக்கிறாங்க, இதெல்லாம் ரொட்டீனாக செய்கிறாங்களா அப்படின்னு திட்டமும் தெளிவுமாக தெரிந்து கொடுக்கறது தான் நமக்குடைய அதிகார பங்களிப்பினுடைய குணாதிசயம். அப்போ என்ன சொன்னால், எந்த வேலையும் யார்கிட்ட இப்போ பாரு எல்லார்ட்டையும் கொடுத்துட்டு இருக்க முடியாது. இதில் யார் அதை இன்ட்ரெஸ்ட் உள்ள பிள்ளைங்கோ அவர்கிட்ட தான் ஒப்படைக்க முடியும். எனவே எந்த பணியாளர்கள் திறம்பட பணியை நிறைவேற்றுவாங்களோ அந்த நபரிடம் ஒப்படைக்க வேண்டும். அதுதான் என்னென்னா, ஆக்கப்பூர்வமான முடிவெடுக்கும் பொழுது யாரிடம் அதிகாரத்தை பகிர்ந்து கொடுக்கப்பட வேண்டும் என்பதை தெரிந்து கொடுக்கிறது தான் நம்மளுடைய பண்பு. அடுத்து மூணாவது பார்த்தேன்னு சொன்னால், அதாவது ஒரு பகுதி மட்டும் நமக்கு என்ன செய்யணும்னா அளிக்கப்படுது. அதாவது என்ன சொல்கிறோம், அதிகாரமும் பொறுப்பும் இணைந்தே இருக்கும். கூடுமான வரை நிறைய வேலை நேரங்களில் அதிகாரத்தை மட்டும்தான் நம்ம ஒரு பகுதியை கொடுப்போம், முழு பொறுப்பையும் அவங்க கையில் ஒப்படைக்கிறது இல்லை. எனவே ஒரு பகுதி மட்டுமே அளிக்கப்படுகிறது. எப்பொழுதும் அதிகார பங்களிப்பு ஒரு பகுதியை தான். எல்லாத்தையும் பாரு, எனக்குரிய வேலை பாரு, ரெஜிஸ்டர் அட்டண்டன்ஸ் பத்திரமாங்களா, அப்படி இல்லைன்னா நோட் எழுதுறது, பிள்ளைங்க படிக்க வைக்கிறது, இந்த வேலையில் கொடுக்கலாம். அதுக்காண்டி டீச்சிங் நீ தான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு தான் பொறுப்புன்னு சொல்லிட்டு விஜய் மிஸ்க்கு தான் பொறுப்புன்னு சொல்லிட்டு என்னால் என்ன செய்ய முடியாது, சொல்ல இயலாது. எனவே ஒரு பகுதியை மட்டும்தான் அதிகாரம் என்ன செய்யணும்னா பகிர்ந்து கொடுக்க முடியும். அடுத்து நான்காவது பாயிண்டாக அந்த அதிகாரத்தினுடைய வரம்புகளை கூட்டவோ குறைக்கவோ நமக்கு திரும்ப பெறவோ நம்மளால் முடியும். அப்போ எப்பொழுதுமே அந்த கட்டுப்படுத்துறதுக்கு தயங்கக்கூடாது. இன்றைக்கி நிறைய வேலை கொடுக்கலாம், சில நிறைய சரியாக சிலன்னா என்ன செய்யலாம், குறைவான வேலையை கொடுக்கலாம். சில நேரத்தில் எந்த வேலையுமே இவங்க செய்யலைன்னு சொல்லிட்டு அதை என்ன செய்யணும்னா முற்றிலுமே திரும்ப பெறுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. எனவே அப்படி பண்ணும் பொழுது வரம்புகளை கூட்டவோ குறைக்கவோ முடிந்த அளவில் நம்ம என்ன செய்யணும், அதிகாரத்தை பகிர்ந்து கொடுக்கப்பட வேண்டும். அடுத்து ஐந்தாவது பாயிண்ட் பார்த்தோன்னா, அதை பொதுவாக பாரு, பொறுப்பை கொடுக்குறோன்னா சிலவங்க பொறுப்பை நிறைவேற்றுவாங்க, சிலவங்க தட்டி கழிப்பாங்க. அல்லது வேறு இப்போ சப்போஸ் இப்போ தட்டி கழிச்சிட்டே இருக்கிறவங்ககிட்ட போய் வேலையை கொடுக்குறதோட வேறு பணியாளர்கிட்ட என்ன செய்யணும், மாற்றி கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கணும். எனவே ஒரு வேலையை முடிக்கும் பொழுது அவங்களுடைய பொறுப்பினை அல்ல, அது மேலாளர் அவருக்கு அளிக்கப்பட்ட பொறுப்பினை தட்டி கழிக்கவோ பிற நபருக்கு மாற்றி கொடுக்கவோ அவருடைய யாருக்கு கொடுக்கணும், அவருக்கு பிடித்தமான நபர்களுக்கு கொடுக்காங்களாங்கிறது அவசியம் இல்லை. இந்த அதிகார பகிர்வு வேலையை முடிப்பதுடன் மட்டுமே அளிக்கப்பட வேண்டும். தற்காலிக அதிகார பகிர்வு மட்டும்தான் நம்மளால் இது சாத்தியமாகும். பெர்மனண்டாக ஒரு அதிகாரத்தை ஒரு எல்லா அதிகாரமும் அதிகாரத்தை முழுசும் கொடுக்கப்படலை, தற்காலிக அதிகாரமாக மட்டுமே அதிகாரங்கள் பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும் என்பது அதிகார பங்களிப்பின் குணாதிசயங்கள் ஆகும்.